வணக்கம். நினைத்ததை சாதித்து காட்டிய ஸ்டாலின் துணை முதல்வராக தனது மகனை பொறுப்பேற்க வைத்துவிட்டார். அதற்கு பிறகு திமுகவே அடுத்த கட்டமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் கொடுத்துவிட்டு ஓய்வெடுக்கப் போவதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்றதிலிருந்து ஸ்டாலினுக்குத்தான் மிகப்பெரிய பிரச்சனை தலையில் விழுந்துள்ளது. சனாதன வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருப்பதன் காரணமாக பல வருட பகையே பாஜக திமுகவின் மீது தீர்த்து கொள்வதற்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கிறது. இந்த ஒரு சூழலில்தான் சனாதன வழக்கு தமிழகத்தில் மட்டுமல்ல பிற மாநிலங்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நேரடியாக வழக்கு முடியும் வரை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆஜராக வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ராஜஸ்தானில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நாளை காலை பத்து மணிக்கு நடைபெற உள்ள நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த வழக்கை பற்றியான அனைத்து தகவல்களையும் வழக்கறிஞர் மூலமாக கேட்டுள்ளார். துணை முதல்வர் பதவி ஏற்ற இரண்டாவது நாளில் சிறைக்கு சென்றால் தமிழக அரசின் மீது மக்கள் காரி துப்பும் விதமாகத்தான் அவர்களது செயல்பாடுகள் இருக்கும். துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட்டதே திமுகவிற்குள் மூத்த அமைச்சர்களுக்கிடையே எதிர்ப்புகள் இருந்தது. வெளிக்கொள்ளாமல் மறைமுகமாக இந்த எதிர்ப்பை காட்டி வருகிறார் துரைமுருகன். தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் திமுக வாரிசின் அடிப்படையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் கொடுத்துவிட வேண்டும் என்று ஸ்டாலின் திட்டம் நிறைவேறியிருந்தாலும் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் திமுகவிற்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். தேவைப்பட்டால் செந்தில் பாலாஜி அவர்களை கூட கைது செய்யலாம். அனைத்து ஆவணங்களும் செந்தில் பாலாஜிக்கு எதிராக நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டு வருகிறது. இன்று கூட அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு செந்தில் பாலாஜி அவர்கள் கையெழுத்து போட வந்துள்ளார். செந்தில் பாலாஜி அவர்கள் கைதியாக சிறைக்கு சென்றார். திரும்பி வந்தவுடன் தியாகியாக மாறிவிட்டாரா? தியாகியாக வந்தவருக்கு அமைச்சர் பதவி என்பது சரிதானா என்பதை நீங்கள்தான் கமெண்ட் வாயிலாக கூறணும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறைக்கு செல்வது உறுதிதான் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்தது போல் உதயநிதியும் சிறைக்கு செல்வார். சனாதன பிரச்சனை பூகம்பமாக மீண்டும் எழும் என்ற தகவலை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் பாஜகவுடன் மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். மோடி அவர்களையும் சமீபத்தில் சந்தித்து மன்னிப்பு கேட்டிருப்பதாகத்தான் தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. தண்டனை கிடைத்தால் எத்தனை ஆண்டுகள் கொடுக்க வேண்டும் என்பதை கமெண்டில் கூறுங்கள்.